விளையாடி தானே வந்தேனே.
நன்றாக தெரிகிறது.
நேரம் அந்த கம்பு தடுக்கி கீழே விழுந்திருப்பேன். எதே நீ போட்டோ எடுத்திருக்க, ஆனால் என்ன போட்டோ எடுத்தேன்னு தெரியல.
எந்திரிச்சா எப்படிங்க?
பாக்கு வெத்தலை மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்.
பாக்கு வத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும், நாக்கு சவக்க போன்
பொட்டு முட்டாய் சடகட்டி
பட்டு வண்ண நெஞ்சுக்குள்ள நீ வாரியா.
சீம சமத்து ராசாத்தி நீ சிரிச்சா
சீர சமத்து ராசாத்தி படு. சீம சமத்து ராசாத்தி.
கோக்கு ஏ கோக்கு
அது என்ன பேரு?
செல்லமா கூப்பிடுறது.
அடேப்பா.
ஆடிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா இருக்காது. எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா?
என்னது?
நம்ம தொழில் பண்ணும்போது மக்கள் கை தட்டுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தட்டலையா?
பிடிக்காத விஷயம் ஒன்று இருக்கு.
என்னது?
என்னது
தொழில் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது யாராவது ஒரு ஆள் வந்து போதும் போதும் நீங்கள் குழம்புறது, உள்ளே போயிட்டு அடுத்த ஆள் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கொஞ்ச நேரம் செஞ்சது வீணாக போயிடும்.
இப்ப கைதட்டலன்னு சொல்றிய?
இல்லை, அவர் சொல்றதுக்கு முன்னாடி மரியாதையாக நம்ம முடிச்சுட்டு போயிடணும்.
முடிச்சுட்டு போயிடணும்.
கோக்கு
நானும் உங்க பேரை சுருக்கி சொல்லவா?
வேணாம்.
கூகுளா?
நீ சூரியன் பிரச்சனை, சூண்டா போச்சு சுருக்கி சூரியன்
இல்ல சுருக்கி.
ஹலோ, எங்களுடைய நாடக கலைக்குழுவினரை பாராட்டி அன்பண்ணார் உள்ளூரைச் சேர்ந்த எம்ஜிஆர் மனோகரன் அன்பண்ணார் அவர்கள் எங்கள் நாடக கலைக்குழுவினரை பாராட்டி ரூபாய் 501 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள். அன்பளிப்படுத்தி பெருமைப்படுத்திய அன்பண்ணார் அவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்களுடைய நாடக கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி.
நன்றி கலந்த வணக்கம். அன்பளிப்பு கொடுக்குறவங்க சப்போஸ் கையில் பணம் எடுத்துட்டு வந்திருக்க மாட்டீங்க, கவலைப்படாதீங்க.
ஆஹா
நான் ஜிபே நம்பர் தரேன், ஜிபே நம்பர் போட்டுருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஜிபேலாம் இல்லையாம்மா அவங்கள்ட்ட?
அப்படியா? சரி பரவாயில்ல. தாய்மார்கள் இந்த கழுத்தில் காதில் கதை போட்டு கழட்டி ஒன்றும்
ஆமாப்பா, எல்லாம் வீட்டுல பீரோக்குள்ள பூட்டி வச்சிருந்தாலும் எடுத்துட்டு வந்து.
காலில் செருப்பு கிடக்கு. ஏமா எப்பா காலில் செருப்பு கிடக்கு வேணுமா?
நான் என்ன செருப்பு டோக்கன் போட்டுருக்கேன்? எஸ் லோ
இங்க பாருங்க, நீங்க சுருக்கி கூப்பிட்டீங்கன்னா நானும் சுருக்கி.
சரி வேணாம். ஏய் சுருக்கி நீ கூப்பிடு, நீ எது கூப்பிட்டாலும் எனக்கு சந்தோஷம் தான்.
எப்படி? சூ
சும்மா இருன்னு சொல்ல போறியா? உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா?
என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
உங்களை எனக்கு உங்களை
நிறைய நான் இதெல்லாம் பார்த்துட்டேன். நான் மிருதங்காரன் பார்க்காத என்னப்பு? அப்ப என்னை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
இப்படிதான் சொல்றீங்க.
ம்,
கடைசியில் கத்திட்டு ஊருக்கு ஓடி.
கோகிலா, நான் உன்னை ஒன்று கேட்குறேன், ஓப்பனாக கேட்குறேன்.
கேளுங்க டாடி.
என்னை உனக்கு பிடிச்சிருக்கா?
யார் ஓப்பனா என்னப்பா பெத்த அப்பன் கேட்கறது ஓப்பனா கேட்குறான்.
ஓப்பனாக கேட்குறேன்,
அன்பு அன்பு,
அப்பன் கேட்குற வார்த்தையா? அது ஓப்பனா கேட்குற.
ஒளிவு மறைவு இல்லாமல்.
மனசு விட்டு.
அப்போ ஓப்பனா
நீ
ஓப்பனா கேட்குறீங்க. சரி கரெக்ட். உனக்கு பிடிச்சிருக்குல்ல?
பிடிச்சிருக்குங்க.
என்னை நினைச்சு ஏதாவது நீங்க பாட்டு பாடுறீங்களா?
உங்களை நினைச்சு ஒரு காதல் காதல் ஹார்ட்.
அது என்ன எல்லாரும் இப்படியே காட்டுறீங்க?
இல்லாட்டி இப்படி காட்டுவோம்.
அப்படி காட்டக்கூடாது. காதல்னா இப்படி காட்டவே கூடாது, இப்படிதான் காட்டணும்.
ஏய்,
அதுக்கு தானே திரியிறாங்க, அப்புறம் அப்படித்தானே காட்டணும்.
தப்பா தவறா பேசாதீங்க.
இல்லைம்மா, நாட்டு நடப்புக்கு மக்களுக்கு விஷயத்தை எடுத்து சொல்லு. என்னப்பு நம்ம கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இதயத்தையா கொடுக்க போறீங்க?
இதுதாங்க ஹார்ட், இதுதாங்க காதல்.
செவரொட்டியை தானே கொடுக்க போறீங்க. காதல் பண்ணுமா நீங்க வேற.
கணக்கா சொல்றாப்ல.
ஹலோ,
அந்த பிள்ளைக்கு கற்பனை வந்துருச்சு.
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க, மூக்குத்தியின் மின்னல் ஒரு தீபம் ஏற்றி விட்டு போக, சொக்குகின்ற வெக்கம் வந்து வண்ண கோலம் ஒன்று போட, என்னை நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க.
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடவா தென்றல்.
தாவணி நழுவினார் இதயமும் நழுவுதே அசந்ததும். தாவணி நழுவினார் இதயமும் நழுவுதே அசந்ததும் குலுங்குதே அழகினை திருடுதே. ஓவியத்தை திரை மறைவே ஒளித்து வைப்பதே நம்மா
காற்று மழை சாரலிலே நனைய விட்டால் நியாயமா?
ரசிக்க வந்த ரசிகனின் விழிகள் மூடும் போதிலும் விரல்களாலே தேடாதே. ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க. மன்மதன் சந்நிதி முதல் முறை பார்க்கிறேன்.
அதனால் தானடி வேர்க்கிறேன்.
மன்மதன் சந்நிதி முதல் முறை பார்க்கிறேன். முத்தங்களின் ஓசையிலே பூஜை மணியானதே.
செவ்விதழின் ஈரங்களே தீர்த்தம் என்று தோணுதே.
கால நேரம் என்பது காதலில் இல்லையா? காமதேவன் கோவிலில் சிலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க. முக்குத்தியின் மின்னல் ஒரு தீபம் ஏற்றி விட்டு போக சொக்குகின்ற வெட்கம் வந்து வண்ண கோலம் ஒன்று போட என்னை நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க. சிலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க. ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா.
கண்ணே கட்டி கரும்பு ஆர்வமே.
அத்தான் அத்தான், என்னத்தான்
என்னடா உன்னை கட்டி அணைப்பதில் எனக்கு எவ்வளவு சந்தோஷம்.
என்னத்தான்
என்ன தோல் பூரா எரும மாட்டு தோலா இருக்கு.
வெயிலே அலையிறல்ல,
வீட்டை பெண்கள் வேலை பார்த்து வேலை பார்த்து உடம்பு இறுகி போச்சு. பாவம், நீ என்ன செய்வ? கல்யாணத்துக்கு அப்புறம் நீ எந்த வேலையும் பார்க்கக்கூடாது. நீ என்னைய மட்டும் வேலை பார்த்து.
நீங்க படத்தே கிடக்குறீங்களா?
கண்ணே கட்டி. என்ன மண்டையில கொண்டைய காண? சரி, அதுவும் டூப்பு தானே. உன் அமுத சொர சொரன்னு
சேவிங் பண்ணலையே.
அடி ஷேவிங் பண்ணாத போறாங்க. எங்கே உன் அமுத வாயால் எனக்கு ஒரு உம்மா கொடு. ஆத்தாடி, கொஞ்ச நேரத்துல என்ன
ஏமாப்பிள்ள, ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் வித்தியாசமே தெரியலையா?
கொஞ்சம் நல்லாத்தான் இருக்கு. அந்த கூட்டம் பக்குன்னு எந்திரிச்சோன்னு எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு.
ஏன்?
எனக்கு ஒன்றும் இல்லை, சாமி பொல்லாத சாமின்னு வந்தேன்னு சொன்னாங்க. யார் யார் வீட்டுக்கு போறீங்களோ வவுத்தாலேயே போகுன்னு சொல்லிவிட்டேன். வீட்டுக்கு போகாதீங்க. ஆனால் இவளையும் நினச்சி இவளுக்காக சோகத்தை புளிய போகிறேன். 2:30. ஹல் ஹல். இளவேணி இது வைகாசி மாதம், வெளியோரம் மழையேன் வந்தது. புரியாதோ இளம் பூவே உன் மோகம், நெருப்பாக கண்ணீர் நீர் வந்தது. பனிமூட்டம் வந்ததா மலத்தோட்டம் நீங்கியே திசை மாறி போகுமோ தென்றலே. காதல் ரோஜாவே பாதை மாறாதே, நெஞ்சம் தாங்காதடி. இளவேணி இது வைகாசி மாதம், வெளியோரம் மழையேன் வந்தது. புரியாதோ இளம் பூவே உன் மோகம், நெருப்பாக கண்ணீர் நீர் வந்தது. பனிமூட்டம் வந்ததா மலத்தோட்டம் நீங்கியே திசை மாறி போகுமோ தென்றலே. காதல் ரோஜாவே பாதை மாறாதே, நெஞ்சம் தாங்காதடி. இளவேணி இது வைகாசி மாதம், வெளியோரம் மழையேன் வந்தது. என் மேனி நீ மீட்டும் பொன்வீணை இன்று அந்நாளில் நீதான் சொன்னது. கையேந்தி நான் வாங்கும் பொன்வீணை இன்று கைமாறியேனோ சென்றது. என் போல ஏழை முடியில் வாழை உண்டான காயம் ஆறக்கூடுமா? காதல் ரோஜாவே கனலை மூட்டாதே, நீ சூடும் பூமாலை நாள் போல் வாழ்கவே. இளவேலி இது வைகாசி மாதம், வெளியோரம் மழையே வந்தது. கண்ணான கண்ணி உன் வாய் வார்த்தை நம்பி கல்யாண தீபம் ஏற்றினேன். உன் கோயில் என் தீபம் சேராது என்று தண்ணீரை நானே ஊற்றினேன். உன்னோடு வாழ இல்லையொரு யோகம், நான் செய்த பாவம் யாரை சொல்வது? காதல் ரோஜாவே நலமாய் நீ வாழ்க, நீ சூடும் பூமாலை நாள் போல் வாழ்கவே. இளவேலி இது வைகாசி மாதம், வெளியோரம் மழையேன் வந்தது. பனிமூட்டம் வந்ததா மலர் தோட்டம் நீங்கியே திசை மாறி போகுமோ தென்றலே. காதல் ரோஜாவே பாதை மாறாதே, நெஞ்சம் தாங்காதடி.